சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 மார்ச் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். உங்களுக்கு தாய் தந்தை பிடிக்கும்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகவும் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் மாதமாகவும் உங்களுக்கு உண்டான அனைத்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு ஆரம்பிக்கிறேன். இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சில புதிய பரிசுகளை தரப்போகிறது. நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். பயணம் உங்களை சோர்வடைய செய்யும் மற்றும் சில உடல் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். ஆனால் அது உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இது வாழ்க்கையில் முன்னேற உங்களை ஊக்குவிக்கும். சில மாத வழிபாட்டு தலங்களுக்கு செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்களுடன் பழகும் வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் திட்டம் வெற்றிகரமாக அமையும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். அதிகப்படியான காம எண்ணங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ராகு பகவான் மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் இருப்பார் மற்றும் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் உங்களுக்கு உதவுவார். உங்கள் வாழ்க்கையில் என்ன சவால்கள் வந்தாலும் உங்கள் வேலை பகுதியில் அந்த சவால்களை நீங்கள் எண்ணி எளிதாக தீர்க்க முடியும். இது உங்கள் செயல்திறனை மேம்படுத்தும் மற்றும் வேலையில் உங்கள் நிலைமையை பலப்படுத்தும். உங்கள் மீது மற்றும் வேலையின் மீதும் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும் மற்றும் வேலையில் உங்கள் நிலை சாதகமாகவே இருக்கும். உங்கள் 5ஆம் வீட்டில் குரு பகவான் பார்வை காரணமாக அறிவை பெறுவதற்கான ஆசை உங்களுக்கு இயல்பாகவே எழும். அதற்காக நீங்கள் தொடர்ந்து பாடுபடுவீர்கள். இது உங்கள் கல்வியில் நல்ல முடிவுகளை அடைய உதவும். படிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். புதிய பாடங்களில் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருந்தால் மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். 5வது, 3வது மற்றும் 7வது வீட்டில் குரு பகவானின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் சகோதர சகோதரிகளையும் அன்பான கண்களால் பார்ப்பீர்கள். அன்புக்குரியவர்களுடனான உங்கள் உறவு மேம்படும். ஆனால் குடும்ப சூழ்நிலைகள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். குரு பகவான் 11வது வீட்டில் அமர்ந்து உங்களின் 5வது மற்றும் 7வது வீட்டை ஒன்றாக பார்ப்பதால் உங்கள் காதல் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். நீங்கள் உங்கள் காதலியை திருமணத்திற்கு முன்மொழியலாம். உங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதற்கு நீங்கள் குடும்ப உறுப்பினர்களின் சம்மதத்தை பெறலாம். திருமணமானவர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையில் தங்கள் துணையின் முழு ஆதரவையும் பெறுவார்கள். அவற்றின் மூலம் நிதி ஆதாயமும் அடைவீர்கள். சமூகத்தில் உங்கள் நற்பெயர் அதிகரிக்கும்.
மற்றும் உங்கள் உறவு சுமூகமாகவே தொடரும். இருப்பினும் ஜாதகத்தின் 8ஆம் வீட்டில் சுக்கிரனுடன் செவ்வாய் இருப்பதால் நீங்கள் சில காலம் திருமணத்திற்கு புறம்பான உறவுகளை நோக்கி நகரலாம். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் 8வது வீட்டில் தங்குவதால் நீங்கள் அதிகம் யோசிக்காத சில செலவுகளை உங்களுக்காக உருவாக்கும். இந்த செலவுகள் பரஸ்பர மகிழ்ச்சிக்காகவும் சில மறைவான விஷயங்களுக்காகவும் இருக்கலாம். ஆனால் இவை உங்களுக்கு செலவுகளை அதிகரித்து உங்கள் நிதி நிலைமையின் அழுத்தத்தை ஏற்படுத்தும். மாத தொடக்கத்தில் 8ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன், 9ஆம் வீட்டில் சூரியன் சனி புதனும் இருப்பது உடல்நலக்குறைவை ஏற்படுத்தும். ஏதேனும் பழைய பிரச்சனைகள் உங்கள் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கப்படலாம் மற்றும் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. மிருக சிரிஷம் 3 மற்றும் 4 பாதங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த பிரச்சனையும் எளிதில் முடியாமல் தாமதம் ஆகக்கூடும் என்பதற்காக நீங்கள் அவசரப்படாதீர்கள். இறைவழி பாடு உங்களுக்கு தியானம் போன்றவற்றில் மனதை செலுத்துவது நல்லது. சில விருதுகள், பாராட்டுகள் போன்றவைகள் பெற வாய்ப்புகள் உண்டு. பக்குவமாக சமாளிப்பது அவசியம். உடல் நலத்தில் அக்கறை செலுத்துங்கள். பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகள் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவது சாத்தியமாகும். திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டவர்கள் குறைந்தபட்ச ஆதாயத்தை இந்த மாதத்தில் பெறக்கூடும். நஷ்டம் பற்றி கவலைப்படாதீர்கள், அதற்கு வாய்ப்பு இல்லை. உறவினர்களின் ஒத்துழைப்பு எல்லாம் பெருமளவில் உங்களுக்கு எதிர்பார்ப்பதற்கில்லை. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பிறமொழி பேசும் ஒருவரால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டாகும். தொழில் முயற்சிகளில் கவனமாக இருக்க வேண்டும். புனர்பூசம் 1 மற்றும் 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகஸ்தர்களால் சிலர் பதவி உயர்வு கிடைக்க பெறுவீர்கள். வேலை தேடி கொண்டிருந்தவர்களில் சிலருக்கு இப்போது நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்க பெறுவீர்கள். பெரும்பாலானவர்களுக்கு இனம் புரியாத தேவையற்ற மனக்கலக்கம் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சி தள்ளி போகலாம். கடன் உங்களுக்கு கிடைக்குமாயின் வாங்காமலேயே சமாளிப்பது பிற்காலத்திற்கு உங்களுக்கு உதவியாக அமையும். ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி தர யாருக்கும் முயற்சிக்காதீர்கள். உங்களுக்கு பரிகாரம்: புதன்கிழமை தோறும் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசியை அர்ப்பணித்து 6 முறை வலம் வரவும். குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாய் தந்தையின் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகவே இருக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.